கர்மாவுக்கும் விதிக்கும் உள்ள என்ன வித்தியாசம்? கர்மாங்கிறதுக்கும் விதிக்கும் உள்ள வித்தியாசம்.
கர்மான்றது நாம் உருவாக்கி இருக்கிறது, விதி என்றது கர்மான்றது நாம் உருவாக்கி இருக்கிற ஒரு உண்மை, விதி என்றது நாம் உருவாக்கி இருக்கிற ஒரு கட்டுக்கதை. அவ்வளவுதான் வித்தியாசம்
அப்போ விதிங்கிறது ஒன்றும் இல்லை.
இருக்குது. நீங்க இப்படிதான் நடக்க போகுதுன்னு நினைச்சீங்கன்னா மனசுல அப்படிதான் நடக்க போகுது, என்ன பண்றது? ஆனா நீங்க தான் உருவாக்குனதுன்னு உங்களுக்கு புரியல, அவ்வளவுதான்.
அப்போ கர்மாங்கிறதும் இல்லாத ஒரு விஷயமா?
கர்மான்றது நாம் செஞ்ச செயல்.
ம்
நாம் செயல் பல விதமா செய்வோம். உடல் நிலையில செயல் செய்வோம், மனநிலையில செய்வோம், உணர்ச்சி நிலையில செய்வோம், நம்ம உயிர் சக்தியிலையும் செயல் செய்யப்பட முடியும். நாம் பிரத்தியொரு செஞ்ச செயல் எல்லாமே அதோடைய ஒரு ரெசிடியூ.
ஆ வெளிப்பாடு வெளிப்பாடு.
என்ன சொல்றீங்க? இப்போ இங்க தண்ணி ஓடிடுச்சு, தண்ணி போயிடுச்சு, ஆனா ஈரமா இருக்குது. Karma இப்படிதான். நீங்க செயல் செஞ்சுட்டீங்க, அதனால ஒரு நிலை அப்படி இருக்குது. இப்போ ஈரமா இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வா நடந்து போகலாம். அதனால விழிப்புணர்வு வந்துடுச்சு அதே ஈரத்தினால. ஆனா அதே ஈரத்தினால நீங்க சலைஞ்சு விழுந்து உங்க கால் உடைஞ்சு போகலாம், இல்லை தலையே உடைஞ்சு போகலாம். ஆனா ஈரம் ஈரம்தான், அது பாட்டது இருக்குது. ஈரமா இருக்குதுன்னு நாம் ரொம்ப விழிப்புணர்வுன்றது நம்ம வாழ்க்கையில கொண்டு வர முடியும். இல்லை கால் உடைச்சிக்க முடியும், இல்லை தலையை உடைச்சிக்க முடியும். இந்த கர்மான்றது தானா அது ஒன்றும் பண்ணல, இது பழைய செயலுடைய ரெசிடியூ அப்படியே இருக்குது. இப்போ நீங்க பழைய ஜென்மம் எல்லாம் விட்டுடுங்க, இந்த ஜென்மத்துல பிறந்த நாள்லேருந்து இது வரைக்கும் நீங்க என்னென்ன செஞ்சீங்க, உங்க மனத்துல என்ன செஞ்சீங்க, உடல்ல என்ன செஞ்சீங்க, உணர்ச்சியில என்ன செஞ்சீங்க, இது எல்லாமே உங்க சேர்த்து இப்போ நட நடத்துதா இல்லையா? நீங்க கேட்குற ஒரு ஒரு கேள்வி அது அந்த கர்மத்தினால தானே வந்திருக்குது இப்போ, அப்படிதானே? நீங்க சிந்திக்கிற சிந்தனை, நீங்க உணர்ற உணர்வு எல்லாமே இதனால தான் நடக்குது. உங்க உடல், மனம், உணர்ச்சி எல்லாமே உங்க கர்மத்தினால தான் நடக்குது. எது நாம விழிப்புணர்வு இல்லாம செய்ய முடியுமோ அதே செயல் நாம் விழிப்புணர்வா கூட செய்ய முடியும் இல்லையா? கர்மான்னு சொன்னது இன்னும் நீங்க மாற்ற முடியாதன்றதுக்காக இல்லை. கர்மான்னு சொன்னது என்னத்துக்குன்னா, இது என்னமே நடந்தாலும் உங்க வாழ்க்கையில இது உங்களுடைய பொறுப்பு, நீ உருவாக்குனது தான், தெரிஞ்சோ தெரியாமையோ நீனே உருவாக்குனது தான் சொன்ன என்ன அர்த்தம்? பழையது தெ தெரிஞ்சோ தெரியாம உருவாக்கிட்டேன், இப்போ உருவாக்குறது கவனமா உருவாக்கிக்கோ தானே அர்த்தம்.
இது வந்து உன்னுடைய பூர்வ ஜென்ம Karma, இது வந்து விதி அப்படிலாம் சொல்லும்போது நான் என்ன செய்ய முடியும் அதுக்கு அப்படின்னு நான் என்ன மாதிரி நிறைய பேர் சோர்ந்து போகிறதுக்கான விஷயம் இருக்குது. நான் எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த கர்மான ஒரு விஷயமே சொல்லாமல் விட்டுட்டோம்னா, இவங்களுக்கு இந்த புரியாத ஒரு விஷயத்தை சொல்லாமல் விட்டுட்டோம்னா, நீ நன்மை செஞ்சால் நன்மை நடக்கும், நல்லது மட்டுமே செய்யுங்கிறத சொல்லிட்டோம்னா இந்த Karma தேவை.
அதுதானே Karma.
ஆ
நீங்க நன்மை செஞ்சா நல்லா நல்லது நடக்கும்னு என்ன, அதுதானே நீங்க Karma சொல்றீங்க.
அதான் இவ்வளோ வரைக்கும் சொல்றது அந்த பூர்வ ஜென்ம கர்மாங்கிறதுனால ஒரு குழப்பம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதை வந்து நம்ம நெக்லெக்ட் பண்ணிட்டு அது இல்லைங்கிற ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டோம்னா.
எந்த ஆன்மீக வழியில் இருக்கிறவங்க பூர்வ ஜென்மத்தை பற்றி பேசவே மாட்டாங்க.
ஓ ம்
இது புக்கு படித்து ஆன்மீக குரு ஆயிட்டாங்களே, அரை புக்கு படிச்சு ஆயிடலாம். நீங்கள் பூரா புக்கு படிக்க தேவையில்லை.
சரி.
நீங்கள் அரை புக்கு படித்தாலே நீங்கள் ஆன்மீக குரு ஆயிடலாம். என்னதுக்கான ஏதோ ஒன்று பேசணும், நீங்கள் யாருக்கு புரியாத மாதிரி ஏதோ ஒன்று பேசணும்.
ம்
புரியுது
சரி.
புரிய வைக்கிற மாதிரி ஒன்றும் பேச தேவையில்லை. எது யாருக்கு புரியாத மாதிரி ஏதோ ஒன்று பேசினா நீங்கள் ஆன்மீகம் ஆயிடுவீங்க.
இப்போ நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னால் இது யார் வந்து கணக்கு வச்சுக்கிறது? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி
இது யாரோ கணக்கு வச்சு உங்களுக்கு நல்லது நடக்கலை. சுலபமா சொல்லணும்னா முழு செடி வச்சிங்க, முழு செடி தானே வரப்போகுது. இது யாரோ கணக்கு வச்சு பண்றாங்கன்னு இல்லை, இயற்கை தன்மை இப்படிதான் நடக்குது, உயிரே இப்படிதான் நடக்குது. எல்லாமே காரியம், காரணம் காரியம், இது ரெண்டுக்கு நடுவில் தான் நடக்குது. எந்த ஒரு காரணமும் காரியத்து காரிய ஐயோ எந்த ஒரு காரியமும் காரணம் இல்லாம நடக்கிறது இல்லை. அவ்வளவுதான் சொன்னாங்க. இந்த காரியத்தை பத்தி நமக்கு விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா நமக்கு தேவையான இந்த காரணத்தை பத்தி நமக்கு விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா நமக்கு தேவையான காரியம் நாம் நடத்த முடியும். இப்போ நமக்கு வெறும் காரியத்தை பத்தி மட்டும் கவனமா இருக்குது, காரியத்தை பத்தி மட்டும் கவனம் வச்சுக்க வேண்டாம், காரணத்தை பத்தி கவனம் வச்சுக்கோன்றதுக்காக கர்மான்னு சொன்னது. இப்போ நீங்க வீட்டில் மா மாச்செடி வளர்த்தணும்னா விதை வைக்கணும், கீழே பார்த்து அதுக்கு உரம் கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், பண்ணணும். உங்களுக்கு மா பழத்தை பற்றி ரொம்ப கவனம் வந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. டெய்லி போய் அங்கே உட்காந்து அப்படியே மாம்பழம் அங்கே தானே வருது, இங்கே வராது. அங்கே வரனால அங்கேயே பார்த்து மாம்பழம் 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 தியானம் பண்ணியே இருந்தா நீங்கள் இப்படி பார்க்கறதுக்குள்ள செடி காஞ்சி போயிடும். இப்போ நான் சொல்றது என்னன்னா, மாம்பழத்தை பற்றி நீ நினைக்கவே வேண்டாம், வேறு பார்த்துக்கோ. என்னதுக்குன்னு அதுதான் காரணம். அந்த காரணம் நீ விழிப்புணர்வாக கவனிச்சேன்னா நீ மேலே பார்க்கலனாலும் மாம்பழம் தலைமையிலே விழுக போகுது. நீ ஒன்றும் மாம்பழத்தை பற்றி யோசிக்க தேவையில்லை. இதனால காரணம் பார்த்துக்கோ, காரியத்தை பற்றி கவனம் கொடுக்க வேண்டாம். எப்படியோ காரியம் நம்ம திறமைக்கு அனுசாரமாக நடக்கும். இப்போ நாம கர்மான்னு பேசினது என்னத்துக்குன்னா உங்க கவனம் காரணத்தை பற்றி கொண்டு போறதுக்காக. காரணத்தை பற்றி விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா வாழ்க்கை நம்ம கையில நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ அப்போ நம்ம த செய்கிற தவறுகள் வந்து ஆழ் மனதில் போய் பதிவாகுது. That is subconscious மைண்டில் போய் அந்த தவறுகள் பதிவாகுது.
வெறும் மனத்துல மட்டும் இல்லை, உடல்ல ஒரு ஒரு அணுலையும் பதிச்சுக்குது. அது நம்ம உயிர் சக்தியிலேயே பதிச்சுக்குது. உங்களுக்கு உடல் போனாலும் உங்க Karma போகாது, மனம் போனாலும் கர்மம் போகாது, எது போனாலும் போகாது. என்னத்துக்குன்னா உயிர் சக்தியிலேயே பதிச்சுக்குது.